Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, மூன்றாம் நாள் கனவு. இப்போ புதுசாக கல்யாணம் ஆக போகுது அப்படின்னா நிறைய கனவுகள் இருக்கும். அதுவும் ரொம்ப இனிமையான கனவுகளாக இருக்கும். ஆனால் இவளுக்கு இப்படி ஒரு கனவு வந்திருக்க கூடாதுங்க. இவ இந்த கல்யாணத்தை ஏற்றுப்பாளா இல்லையா கேட்கலாமா? மூன்றாம் நாள் கனவு. சீக்கிரம் சீக்கிரம் மாலையெல்லாம் அந்த தூணில் கட்டுங்க, சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர நேரமாச்சு, வேலையெல்லாம் அவங்க வர்றதுக்குள்ள முடிங்க என அப்பாவின் அதட்டலை கேட்டு வேலையாட்கள் தங்கள் வேலைகளை பரபரப்பாக செய்யத் தொடங்கினர். அவர்களின் வேலைகளை முடிக்கும் வரை அப்பாவின் அதட்டல் வீட்டில் ஒலித்து கொண்டே இருந்தது. இதற்கிடையில் பக்கத்து வீட்டு சிறுமி மதியழகி எங்கள் வீட்டில் அங்கும் இங்கும் ஓடி ஆடி மற்ற சிறுவர்களுடன் விளையாடி கொண்டிருந்தாள். அப்பாவின் அதட்டலின்கிடையில் இவளின் குறும்புத்தனமும் சிரிப்பும் வீட்டை அழகுற செய்தது. மதியழகி பக்கத்து வீடாக இருந்தாலும் எங்கள் வீட்டில்தான் அதிகமாக இருப்பாள். எனக்கும் அம்மாவிற்கும் அப்பாவிற்கும் இவளை மிகவும் பிடிக்கும். இவள் எங்கள் வீட்டிற்கு வந்தாலே வீடே கலகலப்பாக இருக்கும். அம்மா, கவிதா கிளம்பிட்டியாமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர நேரமாச்சு, சிரிச்ச முகத்தோடு இருமா என்று அறைக்குள் வந்து அன்புடன் சொல்லிவிட்டு எனது நிச்சய வேலைகளை தொடர்ந்தார். PhD முடித்தவுடன் என் மருத்துவ பணிகளில் முழுதாக ஈடுபட்டிருந்ததால் திருமண வாழ்க்கையில் ஆர்வமில்லாமல் இருந்தது. அப்பாவும் நிறைய மாப்பிள்ளை படம் என்னிடம் காண்பிப்பார். எவரையும் எனக்கு பிடிக்காது, கல்யாணம் வேண்டாம் என்று சொல்லிவிடுவேன். இறுதியாக தனது பால்ய நண்பனின் மகனின் படத்தை என்னிடம் காண்பித்து, மா, இது என்னோட ரொம்ப நெருக்கமான சின்ன வயசு கூட்டாளி, உனக்கு கூட நல்லா தெரியுமே, அவன் பையன் சிவா ஒரு இன்ஜினியர், எனக்கு பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணிக்கோமா, அவன் எனக்கு நிறைய உதவி செஞ்சிருக்கான், முடியாதுன்னு மட்டும் சொல்லாதம்மா. அப்பாவுக்காக இந்த தடவை ஏத்துக்கிட்டேன். அப்பா அப்படி என்னிடம் கெஞ்சுவது என் மனதை வருத்தியது. சரி என்று நானும் ஒத்துக்கொண்டேன். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க என்ற கூச்சல் சத்தம் கேட்டு நான் திடுக்கிட்டேன். அப்பாவின் விருப்பப்படியே நிச்சயதார்த்தமும் நல்லபடியாக முடிந்தது. எனக்கு வேலை பளு அதிகமாக இருந்தாலும் வீட்டில் பார்த்த மாப்பிள்ளை என்பதாலும் சிவாவும் நானும் ஒருவருக்கொருவர் பழகுவதற்கு சரியான நேரம் கிடைக்கவில்லை. ஒரு நாள் எனக்கு வேலை முடிந்த பிறகு என் மருத்துவமனை அருகே உள்ள ஓர் உணவகத்தில் நாங்கள் இருவரும் சந்தித்தோம். இருவருக்கிடையில் நல்ல தொடர்பாடல் இருந்தது. திடீரென்று ஒரு பெரிய பட்டாம்பூச்சி பறக்க முடியாமல் என் மேஜையில் வந்து விழுந்தது. சிவா உடனே அதை எடுத்து சென்று உணவகத்தில் உள்ள செடியின் மேல் வைத்துவிட்டு வந்தான். நான் எந்த உயிராக இருந்தாலும் நேசிப்பேன். பூச்சிகள், அனிமல்ஸ், அப்புறம் ஹியூமன்ஸ் கூட. அதுவும் எனக்கு சின்ன குழந்தைங்கள்னா ரொம்ப பிடிக்கும். சிவா செய்த செயலும் அவரை பற்றி கூறவும் எனக்கு அவரை பிடிக்க ஆரம்பித்தது. அவருக்கும் என்னை பிடித்ததாக தெரிந்தது. ஒருவித புத்துணர்வுடன் மிகுந்த சந்தோஷத்துடன் வீட்டிற்கு வந்தேன். இருந்தாலும் எனக்கு மிகவும் களைப்பாக இருந்தது. உறங்கச் சென்றேன். ஆ ஆ, என்னை விடு, என்னை விடு, நான் வீட்டுக்கு போகணும், காப்பாத்துங்க, ஏய் காப்பாத்துங்க.
வாயை மூடுங்க எல்லாரும், ஆ ஆ என்று சிறுமிகளின் அலறல் கேட்டு திடுக்கிட்டு தூக்கத்திலிருந்து சட்டென்று எழுந்தேன். உடம்பு முழுவதும் வேர்வையில் நினைந்தன. கை கால் நடுங்க ஆரம்பித்தன. அது கனவு என்பதை உணர்ந்தேன். இதுவரையில் வராத ஒரு புதுவித பயங்கர கனவு. சுமார் ஒரு 10 சிறுமிகளின் கதறல். ஒரு கொலைகாரன் கையில் கத்தியுடன் அவர்களை மிரட்டி கொண்டிருந்தான். யார் அது? ஏன் இந்த கனவு வந்தது? இல்லை, இது வெறும் கனவுதான் என்று எனக்குள்ளே சமாதானம் படுத்திவிட்டு மறுபடியும் உறங்கினேன். தூக்கம் வரவில்லை. மறுபடியும் அதே கனவு, அதே சிறுமிகளின் கதறல். கண் விழித்தேன். மணி 4 எட்டியது. சிறிது அதை பற்றி யோசித்து கொண்டு அங்குமிங்கும் உலாவினேன். பின் என் வேலைக்கும் நேரமாகிவிட்டது. எப்போதும் போல வேலைக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பினேன். இரவில் தூங்குவதற்கு முன் அந்த கனவு பற்றிய நினைவாகவே இருந்தது. உறங்கச் சென்றேன். மறுபடியும் அதே கனவு. இம்முறை கொலைகாரனின் அடையாளம் மிகவும் தெளிவாக தெரிந்தது. முகமூடி அணிந்திருந்தான். அடர்த்தியான புருவத்தில் ஒரு வெட்டு இருந்தது. தலையில் ஒரு கருப்பு நிற தொப்பி அணிந்திருந்தான். பின்பு அவன் கடத்தப்பட்ட சிறுமிகளை கொடூரமாக கொலை செய்வதும் கனவில் பார்த்தேன். அதன் பிறகு என்னால் தூங்க முடியவில்லை. விழித்து கொண்டேன். மணி அதே 4 காட்டியது. காலையில் வேலைக்கு செல்வதற்கு முன் அப்பா அம்மாவிடம் சொல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தேன். அம்மா, 2-3 நாளா ஒரு கெட்ட கனவு வந்துட்டே இருக்குமா, அதனால சரியா தூங்க முடியல, வேலையிலும் ஃபோக்கஸ் பண்ண முடியல. யாரோ ஒரு கொலைகாரன் கிட்டத்தட்ட 10 சின்ன பொண்ணுங்களை கொடூரமா கொலை செய்யற மாதிரி கனவுமா, எனக்கு பயமா இருக்குமா, நெஞ்செல்லாம் பதறுது, இந்த கனவு உண்மையா இருக்குமோன்னு. அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, அது வெறும் கனவாதான் இருக்கும், சும்மா கண்டதையும் போட்டு யோசிச்சு நீயே கெடுத்துக்காத. அம்மாவின் பேச்சு என் மனதை மேலும் வருத்தியது. காணாமல் போன 10 சிறுமிகள் கொடூரமாக கொலை என்று அப்பா சத்தமாக நாளிதழில் உள்ள செய்திகளை வாசித்துக் கொண்டிருந்தார். அதை கேட்டவுடன் வெடுக்கென்று அப்பாவிடமிருந்து நாளிதழை வாங்கி படித்தேன். நான் கனவில் கண்ட அதே சம்பவம். அந்த செய்தியை பார்த்தவுடன் சிறிது நேரம் மலைத்து போனேன். கவிதா, கவிதா, என்னடியாச்சு? ஐயோ அம்மா, நான் சொன்னேன்ல, அந்த கனவு அதே மாதிரி தான் இந்த நியூஸ்லையும் போட்டிருக்கு. எனக்கு எதுவும் சரியா படலை. நான் கண்டது கனவில்லை, நிஜம்மா. அம்மாவும் அப்பாவும் ஒன்றும் புரியாதவாறு ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டிருந்தனர். சரிம்மா, நீ மொத வேலைக்கு போ, மற்றதை அப்புறம் பேசிக்கலாம் என்று அப்பா கூறியதும் எதுவும் பதில் கூறாமல் வேலைக்கு சென்றேன். அந்த நாளில் அப்பாவும் அம்மாவும் எனக்கு ஜாதகம் பார்க்க ஒரு சாமியாரிடம் சென்றனர். கவிதாவின் வாழ்க்கையில் ஒரு கட்டம் நடக்கவிருக்கும் சம்பவங்கள் கனவுகளாக வரும். இந்த அதிசயம் உலகில் உள்ள ஒரு சில பேருக்கு தான் இருக்கும். நீங்க இருவரும் ரொம்ப நாட்கள் பிள்ளை இல்லாம இருந்து தவமிருந்து பெற்ற பிள்ளை கவிதா, அதனால தான் இப்படி, அவள் சாமி பிள்ளை என்று சாமியார் கூறினார். என் பெற்றோர்கள் ஜோதிடம் நிறைய பார்ப்பர், ஆனால் அனைத்தும் நம்ப மாட்டார்கள். இதுவும் அப்படித்தான், இது எல்லாம் ஒரு பிரமை.
நாளடைவில் நான் சரியாகி விடுவேன், நான் கண்ட கனவுகளை மறந்து விடுவேன் என்று என் பெற்றோர்கள் எண்ணி இதை பெரிதுபடுத்தாமல் ஜோதிடம் விஷயம் என்னிடம் சொல்லாமல் மறைத்துவிட்டனர். என்னால் வேலை நேரத்தில் கவனம் செலுத்த முடியவில்லை. கனவில் வந்த அந்த சிறுமிகளின் அலறல் சத்தமும் கொலைகாரன் மிரட்டி கொலை செய்வதும் என் நினைவில் ஓடிக்கொண்டே இருந்தது. முதல் கனவில் சம்பவம் பற்றியும் அடுத்த கனவில் கொலைகாரனின் முக அடையாளம் என்று ஒவ்வொரு முறையும் கனவு மேம்படுகிறது என்பதை அறிந்தேன். ஆகையால் இனிவரும் சிறுமிகளையும் கொலைகாரனையும் கண்டுபிடிக்க தூக்கத்திலே ஒரு வழி கிடைக்கும் என்பதை உணர்ந்தேன். வேலை முடிந்து வீட்டிற்கு வந்தவுடன் உறங்கச் சென்றேன். ஆ ஆ, யாருடா நீ? ஐயோ, யாராவது என்னை காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, அம்மா! மறுபடியும் அதே கனவு. ஆனால் இம்முறை கடத்தப்பட்டது என் பக்கத்து வீட்டு மதியழகி. அவளை ஒரு கருப்பு நிற வண்டியில் கடத்தி ஒரு பாழடைந்த கட்டிடத்திற்கு அந்த வண்டி சிட்டாய் பறந்தது. விழித்து கொண்டேன். கண்களில் கோபம் கலந்த பரிதாபத்துடன் கண்ணீர் தேங்கியது. மதியழகியையும் மற்ற சிறுமிகளையும் எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணம் வந்தது. காவல்துறையிடம் கூறினால் பெற்றோருக்கு தெரிந்துவிடும், பெரிய பிரச்சனையாகிவிடும். ஆதலால் நானே அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று முடிவெடுத்தேன். காலையில் எப்போதும் போல் வேலைக்கு கிளம்பினேன். நேராக கடத்தப்பட்ட இடத்திற்கு சென்றேன். சுற்றும் முற்றும் யாரும் தென்படவில்லை. ஒரே மயான அமைதி. திடீரென்று ஒரு அழும் குரல் கேட்டது. சத்தம் வந்த திசையை நோக்கி நடந்தேன். அதே நேரத்தில் யாராவது இருக்கிறார்களா என்று கவனித்து கொண்டே மெல்ல உள்ளே அந்த கட்டிடத்திற்குள் நுழைந்தேன். உள்ளே 10க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இருந்தனர். அவர்களின் வாயையும் கை கால்களையும் கட்டி போட்டு தரையில் வைத்திருந்தனர். அவர்களின் அந்த கவலைக்கிடமான நிலையை பார்த்தவுடன் என் மனம் பதறியது. உடனே சென்று அவர்களை காப்பாற்ற முயன்றேன். சுற்றி கொலைகாரன் இருக்கிறானா என்பதை கவனித்துக் கொண்டேன். அவ்வமயம் யாரோ என் முதுகில் பட்டென்று அடிப்பது போல் உணர்ந்தேன். வலியில் அவதிப்பட்டேன். திரும்பி பார்த்தேன். கொலைகாரன் கையில் கட்டையுடன் முகத்தில் முகமூடியுடன் என்னை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். மறுபடியும் என்னை அடிக்க முயன்றான். பலம் கொண்டு அவனை தடுக்க முயன்றேன். பலார் என்று ஒரு அறை விட்டான். நான் கீழே விழுந்தேன். வலியால் துடித்து கொண்டிருந்தேன். கொலைகாரன் கீழே குனிந்து நான் மயங்கி விட்டேனா என்று பார்த்தான். நான் விழுந்த இடத்தில் அருகே ஒரு பெரிய கல் ஒன்று இருந்தது. அவன் கீழே குனிந்து என்னை பார்க்கும் பொழுது உடனே அந்த கல்லை எடுத்து கொலைகாரனின் தலையில் ஓங்கி அடித்தேன். கொலைகாரன் ஐயோ என்று கத்திக்கொண்டு தலையை பிடித்து கொண்டு மயங்கி கீழே விழுந்தான். அவன் விழுந்ததில் அவன் அணிந்திருந்த முகமூடி கழண்டியது. நான் எழுந்து சென்று சிறுமிகளின் கயிறுகள் அவிழ்க்க ஆரம்பித்தேன். பிறகு கொலைகாரனின் அருகே சென்று உயிரோடு இருக்கிறானா என்று அவன் மூக்கின் கீழ் கையை வைத்து பார்த்தேன். மூச்சு இருந்தது. ஆனால் மயங்கியிருந்தான்.
சிறுமிகளிடமிருந்து அவிழ்த்த கயிற்றை எடுத்து அவன் கைகால்களை கட்டி போட்டேன். அவன் முகமூடியை எடுத்து அவன் வாயை அடைத்தேன். அவனையும் காப்பாற்றிய சிறுமிகளையும் அழைத்து கொண்டு வெளியேறினேன். வெளியேறியவுடன் என் நண்பனுக்கு அழைப்பு கொடுத்தேன். நாங்கள் இருவரும் காப்பாற்றிய சிறுமிகளையும் கொலைகாரனையும் காவல்துறையிடம் ஒப்படைத்துவிட்டு மதியழகியை மட்டும் என்னுடன் அழைத்துச் சென்றேன். ரொம்ப தேங்க்ஸ்க்கா, நான் ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமாக்கா. அந்த முகமூடி அங்கிள் எங்களை எல்லாரையும் கொல்ல வந்தார். அப்புறம் ஏதோ ஒரு கால் வந்து வெளியே போயிட்டாரு. சரி மதி விடு, இதுக்கப்புறம் எதுவும் நடக்காது, உனக்கு ஒன்றும் ஆகாது. அக்கா உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கித்தரேன். அவர்களை காப்பாற்றிவிட்ட சந்தோஷம் இருந்தாலும் மனதில் ஏதோ ஒன்று எனக்கு சரியாக படவில்லை. அப்பொழுதுதான் ஞாபகம் வந்தது, நான் கனவில் கண்ட கொலையாளியின் அடையாளம் யாவும் நான் காவல்துறையிடம் பிடித்து கொடுத்த கொலையாளியின் முகத்தில் இல்லை. அவன் இன்னும் பிடிபடாமல் இருப்பதை நினைத்து வருந்தினேன். வீட்டிற்கு வந்தவுடன் பெற்றோரிடம் நடந்ததை கூறினேன். அடி வாங்கியதை மட்டும் சொல்லவில்லை. நீ எதுக்கு அந்த இடத்துக்கு போன? போலீஸ்கிட்ட சொல்ல வேண்டியது தானே. சரி விடு, உனக்கு ஒன்றும் ஆகலல்ல, அது போதும் என்று கூறினார். மிகவும் களைப்பாக இருந்ததால் அன்றிரவு சீக்கிரமாக உறங்கினேன். அதே கனவு, ஆனால் இம்முறை கொலைகாரனின் முகம் தெளிவாக தெரிந்தது. சிவா என்று சட்டென்று முழித்து எழுந்தேன். கனவில் வந்த கொலைகாரனின் அடையாளம் அனைத்தும் பொருந்திதான் மறுநாள் திருமணம் செய்ய போகும் சிவாவின் முகம் தெரிந்தது. சிவாவா அந்த கொலையாளி என்று ஒரு கணம் ஒன்றும் புரியாமலும் நம்ப முடியாமலும் மனதில் குழம்பிக் கொண்டிருந்தேன். மா கவிதா, கதவை தொறமா, கல்யாணத்துக்கு நேரமாச்சு, பிரைடல் வந்துட்டாங்க உனக்கு மேக்கப் பண்ண. அம்மாவின் குரல் கேட்டு சுயநினைவிற்கு வந்தேன். அம்மாவிடம் சொல்லிவிடலாமா, இல்லை காவல்துறையிடம் புகார் செய்வதா என்று என்னுள் பல கேள்விகள் எழுந்தன. என்ன செய்வது என்று தெரியாமல் குழப்பத்திலும் பயத்திலும் மணமேடையில் கொலைகாரனின் பக்கத்தில் அமர்ந்தேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கேட்கும் போதே பயமாக இருக்குல்ல? நிஜமாக அந்த பொண்ணோட சுச்சுவேஷனை நினச்சி பாருங்க. இது உண்மையாக இருக்குமா இல்லை அவளோட இமேஜினேஷனா? நீங்கள் சொல்லுங்கள். அந்த கனவுக்கே அவள் சிங்கப்பெண்ணா சீறி அந்த குழந்தைங்களை காப்பாத்திருக்கா. அப்படி இருக்கும்போது இவ வாழ்க்கைய இவன்கிட்ட கொடுப்பாளா கொடுக்க மாட்டாளா? கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, tata, bye.